ரசூலில்லாஹ் வ அலா ஆலிஹி வ ஸஹ்பிஹி அஜ்மஈன். இந்த வருடத்திற்குரிய மாரிஸ் மனன போட்டிக்குரிய இந்த மாதத்திற்குரிய குறிப்பேடு வழங்கப்படுகிறது. உங்களுக்கு தெரியும், பயான் நிகழ்ச்சியில் சொல்லப்பட்ட மாதிரி ஒழுங்குகள் என்ற ஒரு பகுதி இருக்கிறது. எங்களுடைய வளமைகள், நாங்கள் ஒவ்வொரு நாளும் செய்யக்கூடிய எங்களுடைய வேலைகள், சாப்பிடுதல், தூங்குதல், பாதையில போறது, அப்படிப்பட்ட விடயங்களை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்ன முறைப்படி, சுன்னுடைய முறைப்படி செய்தால் அதற்குரிய கூலி இருக்கின்றது. அதை அந்த நாங்கள் வளமையாக செய்யக்கூடியவைகளை இபாதத்தாக, அதற்கு கூலி கிடைக்கக்கூடியதாக மாற்றுவதற்கு ஒரு வழிதான் அதை எப்படி செய்ய வேண்டுமோ அந்த முறையில் ஒழுங்குகளை பேணி செய்து கொள்வது. அடுத்து இது இன்னொரு முறை, அதற்குரிய துவாக்கள். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எல்லா விடயத்துக்கும் துவாக்கள் கற்றுத் தந்திருக்கிறார்கள். அந்த துவாக்களை ஓதி அதற்குரிய நன்மைகளையும் அந்தந்த சந்தர்ப்பத்திற்குரிய நிகழ்வுகளுக்குரிய துவாக்களின் மூலம் அல்லாஹ்விடம் நன்மையை பெற்றுக் கொள்வதும் ஒரு பகுதியாக இருக்கின்றது. அந்த அடிப்படையில ஒவ்வொரு மாதமும் ஒவ்வொரு வருடமும் மாரிஸ் போட்டிக்குரிய நிகழ்ச்சிகளில் துவாக்கள் மனமிடுவதற்காக வேண்டி கொடுக்கப்படுகிறது. அதே மாதிரி குர்ஆனுடைய சில பகுதிகள், ஒரு ஹதீஸ் ஒவ்வொரு மாதமும் ஒவ்வொரு ஹதீஸ், ஒவ்வொரு வருடமும் 10 ஹதீஸ் வரும். 10 மாதத்துக்குரிய குறிப்பேடுகள் வரும். அந்த அடிப்படையில இவ்வருடம் சென்ற வருடத்தை போல சூரத்துல் கஹ்ஃபுடைய சில பகுதிகள் இந்த மாதத்தில் சூரா கஹ்ஃபுடைய 50வது ஆயத்திலிருந்து 52வது ஆயத்து வரைக்கும் மனமிடுவதற்கு கொடுக்கப்பட்டுள்ளது. ஒவ்வொரு மாதமும் குறிப்பிட்ட அளவு சிறிய பகுதி கொடுக்கப்படுவது, அதை மனநமிட்டு ஒழுங்கான முறையில் மனநமிட்டு கடைசி 10 மாதங்களுக்கு பின்னால எல்லாத்தையும் முழுமையாக மனநமிட்டு போட்டி நடக்கின்ற நேரத்தில் அதற்குரிய தயாரிப்போடு இருப்பதற்காக ஒவ்வொரு மாதமும் குறிப்பிட்ட பகுதிகள் கொடுக்கப்படுகிறது. ஹதீஸ் மனநத்தில் இந்த மாதத்திற்குரிய தலைப்பு பிரயாணமும் ஜியாரா, மக்களை சந்திப்பது, நண்பர்களை சந்திப்பது, அந்த தலையங்கம். இந்த தலையங்கத்துக்குரிய விளக்கம் பயான் நிகழ்ச்சி அடுத்த மாதம் நடைபெறும் இன்ஷா அல்லாஹ். அதுல இந்த மாதம் கொடுக்கப்பட்டிருக்கிற ஹதீஸ், قال رسول الله صلى الله عليه وسلم إن المسلم إذا عاد أخاه المسلم لم يزل في خرفة الجنة حتى يرجع. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், இன்னல் முஸ்லிம இதா ஆத அஹாஹுல் முஸ்லிம், ஒரு முஸ்லிம் தன்னுடைய அடுத்த சகோதரனை நோய் விசாரிக்க சென்றால், நோய்வாய்ப்பட்டிருக்கக்கூடிய நண்பரை அல்லது எல்லா முஸ்லிம்களும் தான், அல்லாஹ் தஆலா இன்னமல் முஃமினூன இஹ்வா, முஸ்லிம்கள் அனைவருமே முஃமின்கள் அனைவருமே எங்களுடைய சகோதரர்கள் என்ற அடிப்படையில் பக்கத்து வீட்டுக்காரர்களாக இருக்கலாம், நண்பர்களாக இருக்கலாம், ஊரில் தெரிந்தவர்களாக இருக்கலாம், அவர்களை யாராவது நோய் விசாரிக்க சென்றால் லம் யஸல் ஃபி ஹர்ஃபத்தில் ஜன்னதி ஹத்தா யர்ஜி, அவர் திரும்பி வரும் வரை சொர்க்கத்துடைய கனிகளை பறித்துக் கொண்டே இருக்கிறார் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள். சிறிய ஒரு அமல், கொஞ்ச நேரத்தில் எங்களுக்கு அதை செய்து கொள்ள முடியும். அப்படிப்பட்ட அமலுக்கு அல்லாஹு தாலா பெரும் கூலியை அல்லாஹு தாலா தாரா. சொர்க்கத்துடைய கனிகளை அவர் பறித்துக் கொண்டே இருக்கின்றார் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள். ரவாஹு முஸ்லிம் அன் சௌபான் ரலியல்லாஹு அன்ஹு. வேற ஹதீஸ்களில் நோய் விசாரிக்க இல்லாமல் சும்மா சந்திக்க போறது, அவருடைய நட்புக்காக வேண்டி அல்லாஹுக்காக வேண்டி சந்திக்க போறது என்று சொன்னால் ஹதீஸ்ல வருது அல்லாஹுக்காக வேண்டி சந்தித்தார். அதாவது அங்க போய் அவருக்கு நல்ல விஷயங்களை எத்தி வைப்பது, நல்ல விடயங்களை சொல்வது, நல்ல விடயங்களை பேசுவது, அல்லது பாவமான விடயங்கள் இல்லாத நல்ல நோக்கங்களுக்காக வேண்டி நண்பர், அதனால நட்பை பேணி நடக்கணும், நண்பனுக்கு கொடுக்க வேண்டிய கடமைகள் இருக்கின்றது, அந்த அடிப்படையில் நண்பனை போய் சந்திப்பது, அல்லது பக்கத்து வீட்டுக்காரர் சந்திக்கணும், அவங்களோட உரிமைகளை பேணி நடக்கணும், தொடர்பில் இருக்கணும் என்றதுக்காக வேண்டி ஒருத்தரை போய் சந்தித்தேன்னு சொன்னா, ஒரு மலக்கு ஒரு சம்பவத்திலே வருகின்றது, ஒரு மனிதர் அவருடைய நண்பரை சந்திக்க போன நேரம் ஒரு மலக்கு வந்து கேட்கிறார், நீங்க எங்க போறீங்கன்னு சொல்லி. அவர் சொல்றார், என்னுடைய சகோதரர் இன்ன ஊர்ல இருக்கிறார், நான் அவரை சந்திக்க போறேன் என்று சொல்லி. அந்த மலக்கு கேட்கிறார், ஏன் போறீங்கன்னு சொல்லி, என்ன காரணம் என்னன்னு கேட்டேன்னா அவர் சொல்றார், நான் அவர் அல்லாஹுக்காக வேண்டி விரும்புகிறேன், அதனால அல்லாஹுக்காக வேண்டி சந்திக்க போறேன்னு சொல்லி. அப்ப மலக்கு கேட்கிறார், வேற ஏதாவது காரணங்கள் இருக்குதான்னு சொல்லி. அவர் சொல்றார், இல்ல, துனியாவுடைய காரணங்கள், ஏதாவது பொருளாதார உதவி கேட்கறதுக்கு அல்லது வேற ஏதாவது காரணங்களுக்காக வேண்டி போறான்னு சொல்லி. அவர் சொல்றாரு, இல்ல, அவரை சந்திப்பதற்கு மாத்திரம்தான் போறேன்னு சொல்றார், அவரை விரும்புகிற காரணத்தினால நான் சந்திக்க போறேன்னு சொல்லி. அப்ப அந்த மலக்கு சொல்றார், அல்லாஹு தாலா சொல்றான், நீங்க அந்த நண்பரை விரும்பினதை போல் அல்லாஹு தாலாவும் உங்களை விரும்புவான் என்று சொல்லி அந்த மலக்கு கூறியதாக ஹதீஸிலே வந்திருக்கின்றது. அந்த சிறிய அமல்கள் எங்களுக்கு பெரும் நன்மைகளை இட்டு தரக்கூடியதாக இருக்கின்றது. அடுத்து இம்மாதத்துக்குரிய துவாவில் பிரயாண துவாக்கள் பெரும்பாலானவங்களுக்கு தெரிஞ்ச துவா. பிரயாண துவாக்களிலும் குறிப்பிட்ட துவாக்கள் இங்கே கொடுக்கப்பட்டிருக்கின்றது. பெரிய பெரிய துவாக்கள், நீண்ட துவாக்கள், பிரயாணத்தில் செல்லக்கூடிய நேரம் ஓத வேண்டிய துவாக்கள் இருக்கின்றது. அதிலே முக்கியமான துவாவாக உங்களுக்கு தெரியும், சுப்ஹானல்லதி சஹர லனா ஹாதா வமா குன்னா லஹு முக்ரினீன். துவாக்கள் பாடமாக்குறது வந்து சிறிய பிள்ளைகளுக்கு மாத்திரம் இல்லை, பெரியாக்களுக்கும் தான். முக்கியமாக பெரியவங்க நாங்க மாரி போட்டியுடைய குறிப்பேடுகள்ல பல துவாக்கள் வரும், அன்றாடம் ஓத வேண்டிய துவாக்கள். அதுல எடுத்து அதை பார்த்து கொண்டா மிச்சம் பிரயோசனம். தமிழாலையும் கொடுக்கப்பட்டிருக்கிறது, அரபாலையும் இருக்கிறது. அதுக்கேற்ற மாதிரி. ஏன்னு சொன்னா சில பேரை நாங்க எங்களுக்கு தெரியாம அரபு தெரியாத இதுல பிழையாக ஓதிடுவோம். அந்த விஷயங்களை வார்த்தைகளை பிழையாக ஓதினு சொன்னா அது பிழையான கருத்தை கொடுக்கும். சில பேர் அது ஹதீஸ்ல வர மாதிரி ஒரு மனிதன் தெரியாதனமாக அல்லாஹ்வுக்கு கோபத்தை ஏற்படுத்தக்கூடிய ஒரு வார்த்தையை பேசினு சொன்னா அது நரகத்தில் இட்டு செல்லக்கூடியதாக இருக்கும் என்று சொல்லி ஹதீஸ் அடிப்படை வார மாதிரி துவாக்களின் மூலமாகவும் நன்மைகளை எதிர்பார்க்கிறோம் நாங்க. அதை ஒழுங்காக ஓதினு சொன்னா அதுக்குரிய பிரதிபலன் உலகத்திலே கிடைக்கும், அதுக்குரிய நன்மை அல்லாஹ் தாலா தரக்கூடியவனாகவும் இருக்கிறான். அதுல சுப்ஹானல்லதி சஹர லனா ஹாதா வமா குன்னா லஹு முக்ரினீன் வ இன்னா இலா ரப்பினா லமுன்கலிபூன் அல்லாஹும்ம இன்னா நஸ்அலுக ஃபீ சஃபரினா ஹாதா அல் பிர்ர வத்தக்வா வ மினல் அமலி மா தர்தா என்று வரக்கூடிய பெரிய துஆ. அதனுடைய கருத்து சுப்ஹானல்லதி சஹர லனா ஹாதா வமா குன்னா லஹு முக்ரினீன், எங்களுக்கு எந்த சக்தியும் இல்லாத நிலைமையில் இந்த வாகனத்தை இதை எங்களுக்கு வசப்படுத்தி தந்த அல்லாஹ்வுக்கே எல்லா புகழும். எங்களுக்கு நாங்கள் ஓட்டுற வாகனம் காராக இருக்கலாம், எந்த வாகனங்களாக இருக்கலாம். அதை அல்லாஹு தாலா தான் எங்களுக்கு உலகத்தில் இருக்கும் மக்களுக்கு அதை பிரயாணம் செய்யக்கூடியதற்கு வசப்படுத்தி வைத்திருக்கிறார். அன்றைய காலங்களில் ஒட்டகம், குதிரைகள் போன்றவைகள் அது ஏறின்னு சொன்னா மக்களை கீழே போடாது, அதுக்கு தெரியும் பிரயாணம் செய்யறது தான் ஏறிக்கிறாங்கன்னு சொல்லி அதுக்கேற்ற மாதிரி அது நடந்து கொள்ளும். அப்ப அதை அந்த வகையில் கட்டுப்படுத்தியது, இந்த மனிதனுக்கு கட்டுப்பட வைத்தது அல்லாஹ் தான். அதே போல எங்களுடைய வாகனங்களும் அல்லாஹு தாலா அதை ஓடுவதற்கு பெட்ரோல் இது போன்ற கரண்ட் போன்றவைகளின் மூலமாக அல்லாஹ் அதை வசப்படுத்தி தந்திருக்கிறான். அந்த அல்லாஹ் மிக தூய்மையானவன். அல்லாஹை புகழ்ந்து கொள்வது ஆரம்பத்திலே வ இன்னா இலா ரப்பினா லமுன்கலிபூன், நாங்கள் அல்லாஹ்விடமே திரும்பி செல்லக்கூடியவர்களாக இருக்கிறோம். எங்களுடைய அமல்களும் தான் நாங்கள் மரணத்தின் பின்னால அல்லாஹ்விடம் தான் போக இருக்கிறோம். அல்லாஹும்ம இன்னா நஸ்அலுக ஃபீ சஃபரினா ஹாதா, அல்லாஹ்வே இந்த பயணத்தில் நாங்கள் உன்னிடம் கேட்கிறோம். அல் பிர்ர நன்மையையும், வத்தக்வா உன்னுடைய பயத்தையும், வமினல் அமலி மா தர்தா நீ விரும்பக்கூடிய செயல்களையும் உன்னிடம் கேட்கிறோம். எல்லா நிலைமைகளையும் எங்களுக்கு நன்மை கிடைக்கணும், அல்லாஹ்வுடைய பயத்தோடு நாங்கள் இருக்கணும், நல்ல அமல்கள் கூடிய கூலி கிடைக்கணும் என்றதுதான் மார்க்கத்துடைய நோக்கம். அதனால தான் ஒழுக்கங்களையும் துவாக்களையும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கற்று தந்திருக்கிறார்கள். அந்த அடிப்படையில தான் நாங்கள் ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு தொழுகையிலையும் இஹ்தின ஸிராத்தல் முஸ்தகீம், எங்களுக்கு நேர்வழியை காட்டுவாயாக என்று சொல்லி அல்லாஹ்விடத்தில் துவா கேட்கிற மாதிரி ஒவ்வொரு சந்தர்ப்பங்களையும் நாங்கள் துவாக்கள் எடுத்து பார்த்தோம்னு சொன்னா அல்லாஹ்வுக்கு நன்றி செலுத்துறது இருக்கும். அதே மாதிரி அதுக்குரிய கூலியையும் அல்லாஹ்விடத்துல கேட்கக்கூடியதாக இருக்கும். பிரயாணத்திலையும் அதே மாதிரி அல்லாஹ்விடம் நாங்க தக்வாவையும் அல்லாஹ்வுடைய பயத்தையும் நன்மையையும் நல்ல அமல்களையும் நீ பொருந்திக் கொள்ளக்கூடிய அமல்களையும் கேட்கிறோம் என்று சொல்லி பிரயாணம் போகும் பொழுது நாங்கள் கேட்கிறோம். அதன் பின்னால் அல்லாஹும்ம ஹவ்வின் அலைனா சஃபரனா ஹாதா, அல்லாஹ்வே எங்களுடைய இந்த பயணத்தை எங்களுக்கு இலகுவாக்கி தருவாயாக.
துவாக்கள் எங்களுக்கு எல்லா விஷயங்களையும் நல்ல முறையில் சாதித்துக் கொள்வதற்காக வேண்டி, இலகுவான முறையில் செய்து கொள்வதற்காக வேண்டி காட்டப்பட்டிருப்பதனால இந்த பிரயாணத்தை எங்களுக்கு லேசாக்கி தருவாயாக. நாங்கள் சும்மா பயணம் போக்குள்ள எல்லாம் துவாக்கள் கேட்க மாட்டோம். பிரயாணத்தை லேசாக்கித்தான்னு சொல்லி எல்லா இடத்துலையும் கேட்க மாட்டோம். அதெல்லாம் ஞாபகம் வராது எங்களுக்கு. இந்த துவாக்கள்ல அந்த விடயங்கள் எல்லா விஷயங்களும் மனிதனுக்கு தேவையான விடயங்கள் அனைத்தையும் அல்லாஹு தாலா அடக்கி வைத்துள்ளான். வத்துவி அன்னா புஅதா, எங்களுடைய தூரத்தை சுருக்கிடுவாயாக, எங்களுடைய பிரயாணத்தை லேசாக்கி தூரத்தை சுருக்கி தருவாயாக. அல்லாஹும்ம அன்த ஸாஹிபு ஃபி ஸஃபர், அல்லாஹ்வே நீதான் பயணத்தில் எங்களுக்கு தோழனாக இருக்கிறாய், உன்னுடைய பாதுகாப்புல தான் நாங்க போறோம். வல் கலீஃபத்து ஃபில் அஹ்ல், குடும்பத்திலே பின்னால விட்டுட்டு போற குடும்பத்திலே நீதான் அவர்களுக்கு பாதுகாப்புக்குரிய பிரதிநிதியாகவும் இருக்கிறாய். அல்லாஹும்ம இன்னி அஊது பிக மின் வஅஸாஇ ஸஃபர், அல்லாஹ்வே உன்னிடத்தில் இந்த பிரயாணத்துடைய கஷ்டங்களிலிருந்து பாதுகாப்பு தேடுகிறேன். வ கஆபத்தில் மன்தர், பயங்கரமான ஆபத்தான நிகழ்வுகளை பார்ப்பதை விட்டு, ஆக்சிடென்ட் போன்ற பயங்கரமான நிகழ்வுகளை பார்ப்பதை விட்டும் பாதுகாப்பு தேடுகிறேன். வசூஇல் முன்கலபி ஃபில் மாலி வல் அஹ்ல், பொருளாதாரத்திலேயும் குடும்பத்திலேயும் ஏற்படக்கூடிய கெடுதிகளை விட்டும் பாதுகாப்பு தேடுகிறேன். பாருங்க, எவ்வளவு முக்கியமான துவா, முக்கியமான விடயங்களை பொதிந்திருக்கக்கூடிய துவா. அதை ஒழுங்கான முறையில் பாடமிட்டு நம்பிக்கையுடன் ஓதினு சொன்னா அல்லாஹு தாலா அதுக்குரிய கூலியையும் தருவான். அதன் மூலமாக எங்களுக்கு பாதுகாப்பையும் ஏற்படுத்துவான். அடுத்த துவா, பிரயாணம் போய் திரும்பி வரும் பொழுது ஓதக்கூடிய துவா. பிரயாணம் போய் எங்களுடைய வேலைகளை முடித்துவிட்டு ஊருக்கு திரும்பி வரும் பொழுது ஆஇபூன தாஇபூன், உன்னிடம் தௌபா செய்தவர்களாக மீண்டிருக்கிறோம். ஆபிதூன், வணங்கக்கூடியவர்களாக, ரப்பினா ஹாமிதூன், எங்களுடைய ரப்பை புகழக்கூடியவர்களாக திரும்புகிறோம் என்று அல்லாஹ்வுக்கு நன்றி செலுத்தி ஊருக்கு எங்களுடைய இடத்துக்கு திரும்ப வேண்டும் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கற்றுத் தந்துள்ளார்கள். அடுத்த துவா, பிரயாணியை வழி அனுப்பும் பொழுது. பிரயாணம் போகக்கூடிய ஒருத்தரை நாங்க வழி அனுப்புறோம், வீட்டில் இருந்தாலும் சரி, நண்பர்களோட இருந்தாலும், சிறிய பயணங்களாக இருந்தாலும் பெரிய பயணங்களாக இருந்தாலும் அவர் போகும் பொழுது வழி அனுப்பி வைப்போம். நாங்க எங்களுடைய வளமை என்னன்னு சொன்னா, சின்ன பிள்ளைகளுக்கு மாத்திரம்தான் நாங்க வெளியே யாரும் போறாங்களுக்கு துவா சொல்ல சொல்லி சொல்லுவோம், ஃபி அமானில்லான்னு சொல்லி சொல்லுவோம், அப்படி சொல்லுவோம். ஆனா நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அதுக்கு ஓத வேண்டிய துவா, வழி அனுப்பும் பொழுது ஓத வேண்டிய துவாவை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கற்றுத் தந்துள்ளார்கள். அஸ்தௌதிஉல்லாஹ தீனக வ அமானதக வ ஹவாதீம அமலிக், உங்களுடைய மார்க்கத்தையும் உங்களுடைய இறுதி முடிவையும் நம்பிக்கையையும் அல்லாஹ்விடம் பாதுகாக்குமாறு வேண்டுகிறேன். சரியான போற ஆளுக்கு உங்களுக்கு எந்த பிரச்சனைகளும் வரக்கூடாது, மார்க்க விஷயங்கள்லயோ உங்களுடைய நம்பிக்கையையும் அல்லாஹ்விடம் பாதுகாக்குமாறு தேடுகிறேன், உங்களுடைய இறுதி முடிவுகள் நல்லதாக அமையணும் என்று சொல்லி அல்லாஹ்விடம் பாதுகாக்குமாறு தேடுகிறேன் என்று சொல்லி பிரயாணம் போகக்கூடியவருக்கு இருக்கக்கூடியவர் துவா செய்து வழி அனுப்பி வைக்க வேண்டும். அதே போல பிரயாணம் போகின்றவர் இருக்கக்கூடியவருடைய பாதுகாப்புக்காக வேண்டி கேட்க வேண்டிய துவா, வழி அனுப்பக்கூடியவருக்கு பிரயாணி போத வேண்டிய துவா, அஸ்தௌதிஉக்குமுல்லாஹ அல்லதி லா ததீஉ வதாஇஉ. எவனிடம் ஒப்படைக்கப்பட்டவைகள் வீண் போகாதோ அந்த அல்லாஹ்விடம் உங்களை பாதுகாக்குமாறு வேண்டுகிறேன். இவைகளை ஓதி நம்பிக்கையுடன் ஓதி அல்லாஹ்வுடைய பொறுப்புல உங்களை நாங்க விட்டுட்டு போறோம் சொல்லி குடும்பத்தாருக்கு வழி அனுப்பக்கூடியவர்களுக்கு சொல்லி அல்லாஹ்வின் மீது நம்பிக்கை வைத்து, உண்மையான நம்பிக்கை வைத்து நாங்கள் இதை செய்தால் இந்த துவாக்களை நடைமுறைப்படுத்தின நன்மையும் கிடைக்கும். அந்த அல்லாஹ்விடம் துவா கேட்டின் மூலமாக அல்லாஹ் அதன் மூலமாக பாதுகாப்பையும் ஏற்படுத்துவான். எனவே நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் காட்டித் தந்த வழிமுறைகளை பேணி நடப்பதுடன் சந்தர்ப்ப துவாக்களை ஓதி அதனுடைய நன்மைகளையும் இம்மையிலும் மறுமையிலும் பெற்றுக்கொள்ளக்கூடியவர்களாக அல்லாஹ் தஆலா எம்மை ஆக்கி அருள்வானாக. வாஹிரு.